இந்த காலகட்டத்துல சனாதனம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சண்டை போடுறது, விவாதம் பண்றது.
முதல் முறையாக தற்சார்புள்ள கோவிலை உண்டாக்கணும்னு உண்டாக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோயில் கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த கோயிலுக்கு எந்த விதமான வெளிப்புற தேவைகள் தேவையில்லை. கடவுளுக்கு நம்மளுடைய பணம் தேவையில்லை, நமக்கு கொடுப்பதே அவர்தான். நாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், அவரை நம்மை சார்ந்து வாழக்கூடிய ஒரு எளிய நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். சனாதனம் அப்படின்னா அழியாததுன்னு அர்த்தம். தர்மத்தை என்னைக்கும் அழிக்க முடியாது. நான் வந்து தர்மத்தை கடைபிடிக்கின்றேன், ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லை.
Taste Daily. Taste the Daily.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. யத்துநந்த லாலா ஜெய் ஜெய கோபாலா. சிறு வயதிலிருந்து ஒரு கிருஷ்ண பக்தையாக நிறைய கிருஷ்ணர் சார்ந்த பாடல்களை எல்லாம் பாடும் பொழுது நம் கண் முன்னே அவர் ஓடி விளையாடுவது போன்ற ஒரு உணர்வை வந்து பல முறை வந்து நான் உணர்ந்திருக்கின்றேன். கலியுக கடவுளாக நம் கண்முன்னே தோன்றக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. அவர் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அள்ளித்தரட்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த பதிவை நாம் வந்து தொடங்குகின்றோம். எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு, இந்தியா முழுக்க எங்கு சென்றாலும் கிருஷ்ண தரிசனம் வேண்டும் என்றால் நிச்சயமாக இஸ்கான் டெம்பிள் எல்லோருமே வந்து செல்வோம். அந்த வகையில சேலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளினுடைய செயலாளர் ஸ்ரீ ராமதாசன் அவர்கள் இங்கு நம்மிடையே காத்திருக்கின்றார். இன்றைக்கு ஆன்மீக ரீதியாக இறைவனை உணர்வதற்கான தருணம் இது. நம்மளுடைய வாழ்வியலும் ஆன்மீகமும் எப்படி ஒன்று சேர்ந்தது, இதை எப்படி வழிநடத்தி செல்வது என்பதை ரொம்ப எளிமையான பதில்கள் மூலமாக நமக்கு கூற காத்திருக்கின்றார். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. உங்களை பார்க்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதி வந்து எங்களுக்கு நிலவுது. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நாங்கள் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதற்கு முன்பாக இஸ்கான் டெம்பிள் இதை பற்றி சொல்லுங்க. சேலத்தில் இயங்க இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை பற்றி சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சந்தோஷம், என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. சேலத்தில் இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவல். குறிப்பாக வந்து பாரம்பரியமான தமிழ் பாரம்பரியமான ஒரு கல்கோவில் இன்னைக்கு நமக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சோழர்களாக இருக்கட்டும், ப பல்லவர்களாக இருக்கட்டும், பாண்டியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே பிரம்மாண்டமான கோயில் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கோயிலுமே இன்னைக்கு ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் என்னைக்கு கட்டினாங்க, யார் கட்டினாங்கன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு. ஆனால் எப்படி கட்டினார்களோ அதே மாதிரி இன்றைக்கும் வந்து வழிபாட்டு வழிபாட்டு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் வராங்க, கோயில் அதே மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னா நம்ம ஏற்படுத்தக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய பில்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கான்கிரீட் பில்டிங்ஸாக இருக்கிறதுனால அதற்கு வந்து ஒரு குறைந்த வாழ்நாள் தான், ஒரு நாற்பது வருடம், ஐம்பது வருடம், அல்லது எழுபது வருடம் வரைக்கும் தாங்கும். அதுக்கப்புறம் திருப்பி இடிச்சுட்டு திருப்பி கட்டணும். ஸோ பழைய காலத்து நம்மளுடைய தமிழ் பாரம்பரியமான ஒரு கோயில், கற்கோயிலை ஏன் கட்டக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் இஸ்கானினுடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக உலகத்தில் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நான்காயிரம் கோயில்கள் இருக்கு. இஸ்கானுடைய கோயில்கள் நூற்றி அறுபது நாடுகள்ல இருக்கு. அப்போ எல்லா இடங்களிலுமே முதல் முறையாக நமக்கு கிடைத்த வாய்ப்பு, கிருஷ்ணனுடைய கருணையினால் நமக்கு கிடைத்த வாய்ப்பு, நம்ம சேலத்தில் ஒரு இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ கல்லிலே கோவில், எந்த விதமான கான்கிரீட் யூஸ் பண்ணுறதில்ல, பழைய காலத்து ஸ்டைலில் வந்து அதே மாதிரி அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தஞ்சை பெரிய கோயில் அளவில் பிரம்மாண்டமான கோயில் கடந்த ஒரு பன்னெண்டு பதிமூன்று வருடங்களாக கட்டி கொண்டிருக்கோம். ஸோ கல் கோவில்ன்றதுனால ரொம்ப சிற்பக்கலைகள் எல்லாமே வந்து நாள் எடுக்கக்கூடிய வெளிய விஷயம். இப்போ கான்கிரீட் ஹவுஸ் மாதிரி சின்னதாக டக்குன்னு கட்டிட முடியாது. ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கு. இது வந்து கோயில் சம்பந்தமான முதல் விஷயம். ரெண்டாவது, கோயில்ன்றது இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வெறும் ஒரு வழிபாட்டு தலமாக மாறிடுச்சு. நம்ம போகிறோம் கோயிலுக்கு, கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் வணங்குறோம், நமக்கு தேவையான விஷயங்களை பகவானிடம் கேட்டு பெற்றுக்கொள்கின்றோம். அதில் வந்து ஒரு டிரான்சாக்ஷனல் பிஸ்னஸ் மாதிரி நடக்குது. நம்ம போகிறோம், இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு ஒரு டிரான்சாக்ஷனல் பிஸ்னஸ் மாதிரி ஒரு வெறும் வந்து பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப்னா என்ன, போனால் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்கள் எப்படி இருந்தது, கோயில்கள் எப்படி இருந்தது அப்படின்னா அதுதான் வந்து அந்த ஊருக்கோ அல்லது நாட்டுக்கோ வந்து அதான் வந்து ஃபல்க்ரம், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த கிராமமே இருக்கட்டும் அல்ல எல்லாமே அந்த கோயிலை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மத்திய பகுதியில் இருக்கும். அதை வந்து மக்களாக இருக்கட்டும், அது நேரம் ஒரு எக்கனாமிக்கல் ஆக்டிவிட்டி, அதில் வந்து ஒரு spiritual cum community based activities நடந்துட்டு இருந்தது. அப்போ எல்லாமே மக்கள் எல்லாருமே அதில் வந்து கோயிலை சார்ந்து கோயில் தங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான அங்கமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ அதை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேலத்தினுடைய முக்கியமான எங்களுடைய குறிக்கோளும். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கோயிலை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு குடும்பங்கள் அவங்க வந்து வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலை சார்ந்து வாழ்கிறார்கள். அவங்க வந்து அவங்களுடைய பசங்களும் குருகுலத்தில் படிக்கிறாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க, கோஷாலை வைத்து அப்போ வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு செட்டப் மாதிரி என்ன சொல்கிறோம் அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செட்டப் மாதிரி பழைய காலத்தில் எப்படி இருந்ததோ இன்னைக்கு உதாரணத்துக்கு முதல் முறையாக தற்சார்புள்ள கோவிலை உண்டாக்கணும்னு உண்டாக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய நிறைய கான்ட்ரவர்சிஸ் எதனால நடக்குது அப்படின்னா கோயிலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியிலிருந்து வரதுனால தான் சில வந்து உபாதைகள் நடந்துருது. இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் கோயிலில் உபயோகிக்கிற அனைத்து வஸ்துக்களும் நாங்களே உற்பத்தி செய்கிறோம். அரிசி நாங்கள் உற்பத்தி செய்கிறோம், வெல்லம் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம், நாங்களே வந்து மாடு வச்சுருக்கோம், நாங்களே வந்து எல்லாமே. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கோ எங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு இன்னைக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் உணவு தேவைகளை நாங்களே உற்பத்தி செஞ்சிட்டோம். அப்போ தற்சார்புடைய கோயில். இன்னைக்கு கோயில் கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த கோயிலுக்கு எந்த விதமான வெளிப்புற தேவைகள் தேவையில்லை. வெளியிலிருந்து இது சார்ந்து இருக்கக்கூடிய கோவில். கோயிலுக்கு போனாலே நாலு பேர் வந்து டொனேஷன் கொடுங்க டொனேஷன் கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு கோயிலாக மாற்றி காட்டணும் அப்படின்னு, ஒரு உண்டியலே இல்லாத கோயிலாக ஆட்டி காட்டணுன்றதான் எங்களுடைய குறிக்கோள். கடவுளுக்கு நம்மளுடைய பணம் தேவையில்லை, நமக்கு கொடுப்பதே அவர்தான். நாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், அவரை நம்மை சார்ந்து வாழக்கூடிய ஒரு எளிய நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ அப்போ இது எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது தவிர இது வந்து temple of Vedic knowledge and கல்ச்சர்னு பண்ணுறோம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய சனாதன தர்மத்தை பற்றிய விஷயங்கள் மக்களுக்கு போதிய இது இல்லை, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி தினமும் அதில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓப்பன் ஆம்பி தியேட்டர் கட்டுறோம். இந்த ஓப்பன் ஆம்பி தியேட்டருடைய முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, காலையிலிருந்து இரவு வரைக்கும் தினமும் வந்து உபன்யாசங்கள் அல்லது வந்து பாடல் நிகழ்ச்சிகள் அல்லது வந்து டிராமாக்கள், இதன் மூலியமா நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய விஷயங்களை மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓப்பன் ஆம்பி தியேட்டர் கட்டுறோம். ஸோ நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கு. இறைவனுடைய கருணையுடன் அடுத்த வருடம் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான ஒரு பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கு. எப்படி போகுதுன்னு கிருஷ்ணர்
நிச்சயமா நீங்க பேசும் பொழுதே சனாதனம்ன்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டீங்க. இந்த காலகட்டத்துல சனாதனம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் சண்டை போடுறது, விவாதம் பண்றது அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க. சனாதனம் என்றால் என்ன?
சனாதனம்ன்ற வார்த்தையே முதல்ல ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான், தமிழ் வார்த்தை தான் அதுவும். சனாதனம் அப்படின்னா அழியாததுன்னு அர்த்தம், அழியாதது. இப்போ உதாரணத்துக்கு நாம வாழ்கிறோம், நாம் என்ன சொல்லி கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு? நாம் வந்து நேர்மையாக இருக்கணும், நாம் வந்து அறத்துடன் வாழ வேண்டும், நே பொய் சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லித்தரோம். இதே தானே ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு தான் சொல்லி கொடுக்குறோம். நாளைக்கு ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சாலும் அதான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இது வந்து அழியக்கூடியதா? அழியாதது. இது மக்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு குழந்தைகளுக்கு என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா, பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், நம்ம வந்து கடினமாக உழைக்கணும், அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடாது, தர்மம் போன போக்கில் வாழ வேண்டும், கடவுளை மதித்து வாழ வேண்டும், நம்மளுடைய ஊரில் இருக்கக்கூடிய என்ன சொல்றது லா லா அபைடிங் சிட்டிசன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வாழணும்னு சொல்லி கொடுக்குறோம். இதை என்னைக்காவது அழிக்க முடியுமா? அழிக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த சனாதனம்ன்ற வார்த்தை வந்து it's an adjective. நான் எப்படி சொல்றது அப்படின்னா, இங்கிலீஷில் வந்து அட்ஜெக்டிவ்னு சொல்லுவாங்க. அட்ஜெக்டிவ்னா என்ன? இவர் வந்து அந்த நபர் எப்படி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, he is tall, he is you know White colour, he is black in colour, he has good hair, இப்படிலாம் சொல்லுவோம். தமிழ்லையும் சொல்லுவோம் இல்லையா? அது தமிழில் அட்ஜெக்டிவ் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல, கரெக்டாக தெரியல. எப்படி சொல்லுவோம் அப்படின்னா அடைமொழின்னு சொல்லாமா, இல்லை எப்படி சொல்லுவீங்க?
பண்பை குறிக்கக்கூடியதா இருக்கு.
பண்பை குறிக்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு அந்த நபர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா நல்லவர், வல்லவர்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த சனாதனம்ன்ற வார்த்தை வந்து ஒரு அட்ஜெக்டிவ். நம்ம இன்னைக்கு அதை போய் பிடிச்சிக்கிட்டோம். ஆக்சுவலா எதுக்கு அது? அது எதோட இப்ப அட்ஜெக்டிவ்ன்றது என்ன? அழகாக இருக்கிறார். யார் அழகாக இருக்கிறார்? அப்ப அந்த நபர் அழகாக இருக்கிறார். அப்ப அந்த நபருடைய குறி நபரை வச்சுதான் இந்த அழகு வந்து குறிக்கப்படும் இல்லையா? அதே மாதிரி தான் தர்மம்ன்ற வார்த்தைக்கு சனாதனம்ன்ற அர்த்தம். அது வந்து ஒரு அட்ஜெக்டிவ். அதுக்கு தர்மத்தை என்னைக்கும் அழிக்க முடியாது, தர்மத்தையும் அழிக்க முடியாது. இப்ப தர்மத்தை அழிக்கணும்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு தர்மத்தை அழித்து விட வேண்டும். அப்ப நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சட்டங்களை அழிச்சிடணுமே, உண்மையா இல்லையா? இன்னைக்கு என்ன சொல்றோம்? ஏன் வந்து ஒருத்தரை போய் கைது செய்யறோம்? அவர் வந்து அடுத்தவரை கொலை செய்து விட்டார், கொள்ளை அடித்து விட்டார், அடுத்தவரை ஏமாற்றி விட்டார்னு கைது செய்யறோம். அப்ப அது என்ன? தர்மத்திற்கு எதிரானது. அப்ப ஒண்ணு என்னது? நாட்டினுடைய சட்டத்திற்கு எதிரானது. அப்ப தர்மத்தை அழித்து விடுவோமா? அப்ப சட்டத்தை அழிச்சிருவோமா? அப்ப நாடு இயங்க முடியுமா? அந்த மாதிரி இயங்கக்கூடிய நாடுகள் தான் நம்ம பார்க்கிறோம். ஆப்பிரிக்காவில் சோமாலியா மாதிரி நாடுகள் இயங்கிக் கொண்டிருக்கு. அப்ப நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா தர்மத்தை அழிப்பதா? நான் கேட்க கேள்வி புரியுதுங்களா? அப்ப இந்த சனாதனம்ன்ற வார்த்தை ஒரு அட்ஜெக்டிவ். அது என்ன வருது? நிறைய இடங்கள்ல வருது, பகவத்கீதையிலே வருது. பகவத்கீதையில வந்து தெய்வ பூத மகாபாதோ சனாதனம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அடிக்கடி சொல்றார். அது எதுக்காக சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆத்மா சனாதனமானது, இந்த ஆத்மா சனாதனமானது, இந்த ஆத்மாவிற்கு அழி அழிவு கிடையாது, இந்த உடல் அழியக்கூடியது. இன்னைக்கு எனக்கு ஒரு வயசாச்சு, ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆனதுக்கப்புறம் இந்த உடல் வந்து அழிஞ்சிட்டே போகும். நான் வந்து இப்போ நிறைய வந்துடும், நடக்க முடியலை, பார்வை மங்கிடும், காது கேட்காது, இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம். அப்ப உடல் அழியக்கூடியது, இந்த ஆத்மா அழியக்கூடாது. அப்ப அது என்ன? அதான் சனாதனம்னு சொல்ல வர்றார் அவர். என்னைக்குமே அழியாதது ஆத்மான்னு சொல்றதுக்காக பகவத்கீதையில அடிக்கடி சொல்றார். அதே மாதிரி தர்மம்ன்றதும் சனாதனம்ன்றது பாகவதத்திலையும் வருது. பாகவத புராணத்துல நாரத முனிவர் அடிக்கடி சொல்றார், தர்மத்தை அழிக்க முடியாது, தர்மம் என்றையுமே அழியாதது, தர்மம் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கைக்கு தர்மம் வந்து ஒரு பிரிக்க முடியாத வஸ்து. நான் நீ சொன்ன மாதிரி தான், நீங்க சட்டம் ஒழுங்கை பிரிச்சிட்டீங்க அப்படின்னா, இது இன்னொரு ஸ்லோகம் வருது. என்ன அப்படின்னா, தர்மம் ஹீன பசுபிர் சமானாம்னு வரும். இப்போ எப்படின்னா, ஒரு மிருகத்துக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இப்போ உதாரணம், இது ஒரு மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷனா சொல்லலாம். Animals plus dharma is equal to human beings. சொல்றது புரியுதுங்களா? அப்ப ஒரு ம விலங்கு இருக்கு, விலங்குக்குள்ள நம்ம வந்து தர்மத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா அது மனிதனா மாறிடும். இப்போ நம்ம ஒரு சொல்லுவோம் A plus B equal to C. அப்போ C minus B equal to A, அதை பிரிச்சு போடுங்க. அப்ப மனிதன்ட்டு இருந்து தர்மத்தை பிரிச்சுட்டோம்னா என்ன ஆயிடுவான் அவன்? விலங்காயிடுவான். அப்ப நாம இன்னைக்கு என்ன கேட்கிறோம்? ஆல்ரெடி விலங்குகள் மாதிரி தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு என்ன வாழ்ந்து கொண்டிருக்கோம்? உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கும் விலங்குக்குள்ள வித்தியாசம் என்ன? விலங்கு பண்ணக்கூடிய விஷயத்தை தான் மனிதனும் பண்ணி கொண்டிருக்கோம் இல்லையா? சாப்பிட்றோம், உறங்குறோம், நம்ம வந்து இப்போ வேலைக்கு போறோம், நமக்கு ஒரு குடும்பம்னு ஒன்று இருக்கு. இதே தான் ஒரு மிருகமும் பண்ணி கொண்டிருக்கு. அப்ப நமக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அந்த வித்தியாசம் தான் தர்மம். அப்ப என்ன பண்றோம்? நம்ம தர்மத்தை அழித்து விடலாமான்னு கேட்டோம் அப்படின்னா நாம் என்ன பண்றோம்? அப்ப மிருகங்களாக வாழ்வதற்கு தயாராகி கொண்டிருக்கோம். ரொம்ப எளிமையான விஷயம். அப்ப இந்த வார்த்தைன்றது ஒரு அப்ஜெக்டிவ், அது வந்து ஒரு அப்ஜெக்டிவ் மாதிரி வார்த்தை, அழகு சேர்க்கக்கூடிய வாழ்க்கை வார்த்தை. அந்த அழகு சேர்க்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா எதை குறிக்கிறது? தர்மத்தை குறிக்கிறது. அப்ப தர்மம் வேணுமா வேண்டாமான்னு நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதுதான் அவர் கிருஷ்ணன் என்ன சொல்றாரு பகவத்கீதை திருப்பி அர்ஜுனன்ட்ட, நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு, எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்றது உன்னுடைய கையில் இருக்கு. அதே மாதிரி தான் நம்மள்ட்டையும் நாம தர்மம் படி வாழ வேண்டுமா வாழ வேண்டாமான்றது நம்ம கையில் இருக்கு. தர்மம் படி வாழ்ந்தோம், உதாரணத்துக்கு அதே தானே உதாரணம். இன்னைக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, லா அபைடிங் சிட்டிசனா வாழ்ந்தோம், நாம வந்து சட்டத்திற்கு தகுந்து வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வெளியில இருப்போம். சட்டத்துக்கு புறம்பா வாழ்ந்தோம் அப்படின்னா எங்க இருப்போம்? ஜெயிலுக்குள்ள இருப்போம். உண்மைதான் அது. அதே மாதிரி தான் இதுவும், தர்மத்திற்கு நேராக வாழ்ந்தோம், தர்மத்தை எதிர்த்து வாழ்ந்தோம், தர்மம் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் என்ன பண்ண போறோம்? கஷ்டப்பட போறோம்.
இதுல இருந்து ஒரு கேள்வி, இப்ப தர்மத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிறார் அப்படின்னா அவர் உண்மையா நேர்மையா நான் தர்மமா வாழ்றேங்க அப்படின்ற இருந்தால் மட்டும் போதுமா, இல்லை அவங்க இறை பக்தியோடு பூஜை புனஸ்காரங்கள் செய்தும் வாழ வேண்டுமா?
உதா நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் வந்து ஒரு உதாரணத்தோட பதில் சொல்றேன். இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வந்து சட்டத்தை மதிக்கணுமா அல்ல சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நீதிபதியை மதிக்கணுமா? கேட்கிற கேள்வி முதல்ல விளங்குதுங்களா? சட்டம்ன்றது என்ன? சட்டம்ன்றது நான் சொல்றது தர்மம். இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி நமக்கு வந்து ரெகுலேஷன்ஸ் கொடுக்கறது சட்டம். அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நபர் யாரு? நீதிபதி. சரிங்களா? இப்ப நாம என்ன சொல்றாரு அவர்? பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசகான்னு பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? இந்த பிரகிருதி, இந்த நிய இந்த நியதி அல்லது இந்த இயற்கை அப்படின்ற விஷயத்தை நான் உருவாக்கி வைத்திருக்கேன். அந்த உயிர் உருவாக்கியதுக்கு முக்கியமான காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய உயிர்வாளிகள் எல்லாம் அந்த நியதிக்கு தகுந்த மாதிரி வாழக்கூடிய வழியில் நான் உற்பத்தி தயார் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப இது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, நான் வந்து இயற்கைக்கு ஒற்றி வாழ்றேன், நான் தர்மத்துக்கு ஒற்றி வாழ்றேன், தர்மத்துக்கு கட தர்மத்துக்கு புறம்பாக நடக்கலை அப்படின்னு வச்சிருந்தோம் அப்படின்னா நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, முதல்ல நமக்கு அது என்ன ரெண்டுக்கு விஷயம் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்களேன். நான் வந்து தர்மத்தை கடைபிடிக்கின்றேன், ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு வச்சுப்போம். அப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அப்படின்னா நாம செல்ஃபிஷா இருக்கணும்னு அர்த்தம்.
எப்படி சொல்றேன்னு சொல்லுங்க. அப்ப என்ன ஆகுது, இந்த தர்மம்ன்றத நமக்கு வந்து கொடுத்தவரே அவர் தான். அப்ப இன்னொரு கேள்வி என்ன வரும், நான் ஏன் தர்மமா இருக்கணும்? எனக்கு அப்படித்தான் ஒரு வாட்டி நான் வந்து இலங்கையில ஒரு ப்ரோக்ராம் நடத்தி கொண்டிருந்தேன். அப்ப இலங்கையில நடக்கும்போது ஒரு எட்டாம் எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் கையை உயர்த்தி ஒரு கேள்வி கேட்டான். அவன் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஏன் நேர்மையா இருக்கணும், நான் ஏன் வந்து தப்பு செய்யக்கூடாது? இதை யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் வீட்லையும் கேட்டேன், என்னுடைய ஆசிரியர்கிட்டையும் கேட்டேன், யாரும் பதில் சொல்ல தெரியல. இப்ப இதே தான் நீங்க கேட்கிற கேள்வி. என்ன கேள்வி? தர்மத்துக்கு தகுந்த மாதிரி நான் வாழ்றதுக்கு தயாரா இருக்கேன். எதற்காக? எனக்கு அதனால நல்லது நடக்கும் இல்லையா? அப்ப இது நல்லது நடக்குதா நடக்கலையா? இப்ப நல்லது நடக்குது அப்படின்றனால தர்மபுரத்துல வாழ்றோம். இப்ப உதாரணத்துக்கு மேற்கத்திய நாடுகள் அல்ல அறிவியல் பூர்வமா என்ன சொல்றாங்க, உங்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் இல்லையா? இந்த ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில வந்து என்ஜாய் மேக்சிமம், இதுதான் குறிக்கோளா இருக்கு. அப்ப என்ஜாய் மேக்சிமம் குறிக்கோளா இருக்கும்போது நான் ஏன் தர்மப்படி வாழணும்? என்ஜாய் மேக்சிமம் எனக்கு வந்து என்ன என்ஜாய் பண்ண வேண்டியதா இருக்கு. அவர் இருக்கார், அவரை துன்புறுத்தினால் எனக்கு சந்தோஷமா இருக்கு, அவர் ஏன் நான் துன்புறுத்தக்கூடாது? துன்புறுத்தலாம் இல்லையா? அதுதான் நம்ம பண்றோம். இன்னைக்கு பிற உயிர்வாளிகளை ஏன் துன்புறுத்துறோம்? ஏன்னா அதை வந்து கேட்கக்கூடிய ஒரு இடத்துல இல்லை. இன்னைக்கு ஏன் மக்கள் சில பேர் ஏச்சி பொழைக்கிறாங்க? ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய நிலையில இல்லை. அடுத்தவர்களை ஏமாற்றி ஏன் சில நபர்கள் வாழ்கிறார்கள்? ஏன்னா அவர்களுக்கு புரியல, விளங்கல, அதனால ஏமாற்றி வாழ்கிறார்கள்.
ஸோ இந்த இடத்துல பக்தியினுடைய பணி என்னவாக இருக்குன்னு சொல்ல
பக்தியுடைய பணி என்ன அப்படின்னா, அதுதான் வந்து அதான் வந்து அச்சாரமே. இப்ப அச்சாரம்ன்றது எப்படி சொல்றது அப்படின்னா, வேர் அதுதான். ஏன் வேர்? இப்ப உதாரணத்துக்கு எனக்கும் அந்த நபருக்கும் உள்ள தொடர்பு என்ன? எனக்கும் அந்த நபருக்குள்ள தொடர்பு வந்து பரமாத்மா. எனக்கும் அந்த விலங்குக்கும் உள்ள தொடர்பு என்ன? பரமாத்மா அங்கேயும் இருக்கிறார், என்கிட்டயும் இருக்கிறார். அந்த பரமாத்மா தான் அதையும் படைத்தார், என்னையும் படைத்தார். அப்ப அந்த பரமாத்மா தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வெவ்வேறு விதமான கர்ம வினைப்படி அந்த அந்த விலங்குக்கு ஒரு விலங்கு உடலும் எனக்கு இந்த உடலும் கிடைச்சிருக்கு. அல்லது நான் வந்து செல்வந்தரா பிறந்திருக்கேன், ஒருத்தர் வந்து செல்வந்தரா பிறக்கல. அல்லது ஒரு பல்லியா பிறந்திருக்கார், ஒரு நாயா பிறந்திருக்கார், ஒரு பூனையா பிறந்திருக்கார். அப்ப அவர்களெல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள். இதுதான் உலகளாவிய சகோதரத்துவம். யூனிவர்சல் பிரதர்ஹுட் எப்போ வரும் அப்படின்னா, வெறும் வந்து சண்டை போட்டு நாம உட்கார்ந்து பேச்சுவார்த்தையில கொண்டு வர முடியாது. இன்னைக்கு நம்ம பண்றோம், யுனைடெட் நேஷன்ஸ்ல என்ன பண்றோம்? பேச்சுவார்த்தை மூலியமா கொண்டு வரோம். கொண்டு வர முடிஞ்சதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல உருவாக்கப்பட்டது யூஎன் நேஷன்ஸ். இன்னைக்கு என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எண்பது வருஷங்கள் ஆச்சு. எண்பது வருஷங்கள்ல நம்மளால வந்து உலகளாவிய சகோதரத்துவத்தை கொண்டு வர முடிஞ்சதா? ஏன் கொண்டு வர முடியல? ஏன்னா வேற கண்டுபிடிக்கல. வேர் எங்க இருக்கு? அந்த ஆ பரமாத்மா தான் வேர். அந்த பரமாத்மா நம்ம தான் அடிக்கடி சொல்லுவோம்ல, ஒரு மரத்துக்கு வந்து வாழ வைக்கணும்னா எப்படி பண்ணணும்? வேருக்கு போய் தண்ணீர் விடணும். அப்ப என்ன பண்றோம்? அந்த பரமாத்மாவிற்கு நாம் என்ன பண்றோம்? எல்லாருமே, நீயும் பரமாத்மா உன்னிடம் இருக்கிறார், என்னிடம் இருக்கிறார், அந்த விலங்கிடம் இருக்கிறார். அப்ப நீங்க எல்லாமே நம்ம சகோதரர்கள். நம்மளை உருவாக்கியவர் தந்தை அவர். அதான் கிருஷ்ணன் பகவத்கீதை சொல்றார் பதிமூன்றாவது அத்தியாயத்துல, அகம் பீஜ பிரதப்பிதாக, எல்லா உயிர்வாழிகளுக்கும் பிதா நானே.
அப்ப அவர்தான் பிதா, அவர்தான் தந்தை. அப்ப என்ன பண்றோம்? அவருக்கு வந்து தகுந்து வாழ்ந்தோம், அவருக்கு மரியாதை செலுத்தி வாழ்ந்தோம், அவருடைய வழி நடத்துதல் கீழே வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு சந்தோஷமா இருக்கும். அதுதான் தர்மமும்.
இந்த யதார்த்த உலகத்துல எல்லார் மனசுலயும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, எதுக்கு இந்த பிறப்பு ஆண்டவன் கொடுக்குறான்? நான் ஏன் பிறந்தேன்? நான் யாருக்கு பயனா பிறந்தேன்? என்ன காரணத்துக்கு என்ன படைச்சாருன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இங்க ஒரு மனிதன் பிறக்கிறார் என்றால் அதற்கு ஒரு மூணு ரீசனாவது நம்மளால சொல்ல முடியுங்களா? என்ன காரணம்?
மூன்று ரீசன் இல்ல, ஒரே ஒரு ரீசன் தான். அது நாம தான் காரணம், நாம தான் காரணம். அது மூன்று ரீசன், ஒரே ஒரு காரணம் நம்ம தான், நம்ம தான்.
ஒரே காரணம் தான்,
இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அதே உதாரணத்துக்கு வரேன். அதே உதாரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? எங்க கோர்ட்டில் கோர்ட்டை தண்டனை கொடுத்துட்டாரு நீதிபதி, சரிங்களா? இன்னொருத்தருக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் செய்த நல்ல செயலுக்காக அவருக்கு பாராட்டு கொடுக்குறாரு. நாம போய் நீதிபதியிட்ட சொல்ல முடியுமா, எனக்கு மட்டும் ஏன் தண்டனை, அவருக்கு பாருங்க பாராட்டுறீங்க, எல்லாருக்கும் முன்னாடி அவருக்கு வந்து பதக்கங்கள் கொடுக்குறீங்க, என்னைய மட்டும் தண்டனை கொடுத்து சிறைச்சாலைக்கு அனுப்புறீங்க. அப்ப நீதிபதி சரியில்லை. தண்டனை யாருனால கிடைச்சது? நாம பண்ண தப்புனால கிடைச்சது கிடைச்சது.
நம்ம செய்த தவறால கிடைச்சது. அப்போ மனிதனா பிறக்கிறது தண்டனைன்றீங்களா?
ஆமா, அதுதான் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகமே அமைக்கப்பட்டது எதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னா, நம்மளுடைய தண்டனைகளை சரி பண்ணி திருப்பி அவரிடம் போவதற்காக தான். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, அழகா இப்ப வார்த்தை வருது, என்ன வருது அப்படின்னா, துக்காலயம் அசாஸ்வதம். எல்லாம் நீங்க கேட்கிற எல்லா கேள்வியும் பகவத்கீதையில பதில் இருக்கு. என்ன அப்படின்னா, துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகம் வந்து துக்காலயம், அதுக்கு தான் இன்னொரு பேரு துர்காலயம்னு பேரும் உண்டு. துர்காவினுடைய ஆலயம். துர்கான என்ன அர்த்தம்? கோட்டைன்னு அர்த்தம். சமஸ்கிருத துர்கான அர்த்தம் கோட்டைன்னு அர்த்தம். அப்ப இந்த கோட்டை என்ன அப்படின்னா, துக்கம் மிகுந்த கோட்டை. இந்த துக்கம் மிகுந்த கோட்டையில நம்ம என்ன பண்றோம்? சுகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். எங்க சுகம் கிடைக்கும், இங்க கிடைக்குமா, அங்க கிடைக்குமா, இங்க கிடைக்குமா, அங்க கிடைக்குமான்னு ஒவ்வொரு இடத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். சங்கராச்சாரியர் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லுவார் அப்படின்னா, நாம போட்டது வந்து வேப்பங்கோட்டை. வேப்பங்கோட்டையில என்ன வளரும்? வேப்ப மரம் வரும். வேப்ப மரத்துல மாங்கனி எதிர்பார்க்க முடியுமா? இதுதான் நம்ம பண்ணி கொண்டிருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த உலகம் அமைக்கப்பட்டதே நம்மளுடைய தவறுகளை உணர்வதற்காகத்தான். அதனால் எங்க போனாலும் நீங்க வந்து அந்த வேப்ப மரத்தினுடைய மேல் பகுதிக்கு போனாலும் சரி, கீழ் பகுதிக்கு போனாலும் சரி, மாங்கனி உங்களுக்கு என்னைக்குமே கிடைக்காது. மாங்கனி கிடைப்பதை போல உங்களுக்கு ஒரு எண்ணம் வேணா தோன்றுமே தவிர மாங்கனி கிடைக்க போவதில்லை. உங்களுக்கு கிடைக்க போவது ரொம்ப ரொம்ப கசக்கக்கூடிய வேப்பங்கோ வேப்ப தான் கிடைக்கும். நாம என்ன பண்றோம்? துக்காலயம் அதோடு நிப்பாட்டல. அடுத்த வார்த்தைக்கு என்ன? அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா அது நிரந்தரமற்றது.
அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, நாம என்ன எதுக்காக இதை வந்து அமைக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்துக்காக சொல்றேன். என்ன அப்படின்னா, நாம வந்து இது அழகான வர்ணனை வருது பாகவதத்துல, பாகவத புராணத்துல இந்த நீ கேட்ட கேள்விக்கான வர்ணனை வருது. நாம என்ன பண்றோம், முதல்ல எல்லாரும் உயிர்வாழிகளும் பகவானால் ஏற்படுத்தப்பட்ட உயிர்வாழிகள். அவருடைய அவர் வந்து தன்னுடைய சந்தோஷத்துக்காக, அவரிடம் இருக்கிற அன்பு பரிமாற்றத்துக்காக உருவாக்கிய எல்லா எல்லா உயிர்வாழிகளும், நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், அந்த விலங்கா இருக்கட்டும், எல்லாமே. அப்ப எல்லா உயிர்வாழிகளுமே பகவானிடம் ஒரு தனி ஒரு என்ன சொல்றதுன்னா ரிலேஷன்ஷிப்போட இருக்கு. Every living entity has a specific relationship with God. அவர் வந்து ஒரு ஒரு செயலுக்காக ஒரு ஒரு உயிரினத்தை உருவாக்கியிருக்கார். நாம் என்ன பண்றோம், சில பேர், இன்னும் நிறைய பேர் அவரோட அங்கதான் இருக்காங்க. எங்க அங்கன்னா எங்க அவருடைய ஆன்மீக தளத்துல. அப்ப அவர் பகவத்கீதையில என்ன சொல்றார், நீ இங்கிருந்து என்னிடம் வந்து விடு, பதம் பரம் பதமம் பரம்னு சொல்றாரு. ஏன்னா என்னுடைய பதம பரத்துக்கு வந்துரு. எப்படி வர முடியும்? எப்படி வர முடியும் அப்படின்னா, இந்த உலகத்தை நாம் என்ன பண்றோம், அங்க இருக்கும்போது அவருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறோம். என்ன போர்க்கொடி உயர்த்துறோம்? நீங்க மட்டும் அனுபவிச்சா போதுமா, நான் அனுபவிக்க வேண்டாமா? இது உதாரணமா சொல்றேன். ஏன்னா அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோட நம்ம என்ன பண்றோம், எல்லாம் கார்ல போயிட்டு இருக்கோம். அப்பா கார் ஓட்டுறார், அம்மா பக்கத்துல உட்காந்துருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் பின்னாடி இருக்கு. பையன் பார்த்து கொண்டே வரான். எல்லாம் வெளில சுத்திட்டு வரோம், ஞாயிற்றுக்கிழமை சுத்திட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பையன் என்ன கேட்கிறான் அப்பாட்ட, எனக்கும் கார் ஓட்டணும்னு ஆசை இருக்குன்றான். அப்பா என்ன பண்ணுவார், அதே காரை கொடுப்பாரா? அவனுக்கு வயசு பத்து. என்ன பண்ணுவாங்க, அல்லது வயசு ஐந்துன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவார், சின்ன வீட்டில் ஒரு பொம்மை கார் வாங்கி கொடுப்பார். அவன் என்ன பண்ணுவான், வீட்டுக்குள்ளே அப்படியே காரை ஓட்டி கொண்டிருப்பான். இதான் நம்மளும் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் மட்டும் அனுபவிச்சா போதுமா, நானும் அனுபவிக்கணும், எனக்கும் வந்து ஏதாவது ஒரு இது கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்றார், சரி உனக்கு அனுபவிக்கணும் ஆசை இருக்கா, உனக்குன்னு ஒரு பிரகிருதியை உருவாக்குறேன், உனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்குறேன், நீ அங்கே போய் வாழ்ந்துரு. ஸோ நம்ம எல்லாரும் இங்கே வரோம். இங்கே வந்து என்ன பண்ணுறோம், துக்கம் மிகுந்த இடத்தில் சுகத்தை தேடிக்கொண்டிருக்கோம். தேடி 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 அலைஞ்சாச்சு. ஒவ்வொரு பிறவியாக அலைஞ்சு கொண்டிருக்கோம். ஒவ்வொரு பிறவிலையும் தேடி பார்த்துட்டோம். ஆனால் சுகம் வந்து சப்பல சுகம்னு சொல்ல வருது. சப்பல சுகம்னா சுகம் முடிஞ்சது, இந்த சுகம் முடிஞ்சது, திருப்பி அந்த சுகம் கிடைக்க போகிறது, திருப்பி ஏங்கணும், திருப்பி அதுக்கு போய் பிரார்த்தனை பண்ணணும், அதுக்கு போய் ரொம்ப போராடணும். அப்போ போராடி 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 நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய சுகத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கோம். ஆனால் என்ன கிடைக்குது நமக்கு, துக்கம் தான் கிடைக்குது. அப்ப எதுக்காக இந்த துக்கம் இருக்கு? அப்பயாவது யோசிப்போமா, இது போதும் எனக்கு, பகவானுடைய வாசஸ்தலத்துக்கு போனால் போதும், இந்த இடம் எனக்கு போதும் அப்படின்ற எண்ணம் வரணும். அப்படின்ற எண்ணத்துக்காக தான் இங்க என்ன பண்ணிருக்கா, துக்கமான இடமா அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப இங்க வரோம். இங்க வந்தா என்னாச்சு, நமக்கு வந்து ஒவ்வொரு நம்மளுடைய கர்ம வினைப்படி நமக்கு ஒரு உடல் கொடுக்கப்படுது.
நம்ம நம்மளோட கர்ம வினை வந்து நல்லா இருக்கு. உதா அதே உதாரணம் ஒரு உதாரணம் எடுத்துப்போம். நமக்கு இந்த சட்டை போட்டிருக்கேன், இந்த சட்டை கிழிஞ்சிருச்சு, என்ன பண்ணுவோம்? முதல்ல கொஞ்சம் வந்து காசு கம்மியாக இருந்தால் தைச்சுப்போம், ஏதாவது ஒரு தைய தையக்காரர்கிட்ட போய் தைச்சு கொடுப்போம். அதுதான் இங்கேயும் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? நமக்கு வந்து உடல் உபாதைகள் வந்தால் ஒரு மருத்துவரை போய் பார்க்குறோம். அவர் பேண்டேட் போடுறாரு, அல்ல ஏதோ கட்டு போடுறாரு, அல்லது இது கொடுக்குறாரு. அப்புறம் என்ன ஆகுது? கடைசியில் இன்னும் ரொம்ப கிழிஞ்சு போச்சு, ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? ரெண்டு துணியை தேய்ச்சி கொடுக்குறார், ஏதோ ரெண்டு துணியை இது பண்ணி கொடுக்குறாரு. எண்பது வயசு ஆச்சு, எக்கச்சக்க ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, உன்னாலும் ஒன்றும் இதாகலை. அப்போ என்ன சொல்றாரு அவர்? இனிமேல் என்னால் ஒன்றும் உதவி பண்ண முடியாதுன்றார். அதே தையக்காரர் சொல்லுவார். தையக்காரர் என்ன சொல்லுவார்? சார், இனிமே சட்டையை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, புது சட்டை வாங்கிக்கணும். அப்போ அதே தான் மருத்துவர் சொல்றார், புது சட்டை வாங்கிக்கணும். புது சட்டை என்ன? புது உடல். அப்போ புது உடல் வாங்கணும். புது உடல் வாங்குறதுக்கு என்ன வேணும்? பாக்கெட்டில் பணம் வேணும். ஏன் பாக்கெட்டில் ஆயிரம் ரூபாய் இருக்கு, என்ன பண்ணுவேன்? நான் ஆயிரம் ரூபாய்க்கு போய் நல்ல ஒரு பிராண்டட் ஷர்ட்டாக வாங்குவேன். கரெக்டுங்களா? என்கிட்ட வந்து நூறுரூபா தான் இருக்குது, என்ன பண்ண முடியும்? ஒரு பனியன் தான் வாங்க முடியும். என்கிட்ட அஞ்சு ரூபா தான் இருக்குது, அப்போ என்ன பண்ண முடியும்? துணியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம். இதுதான் இங்கேயும் நடக்குது. அடுத்த உடல் நமக்கு கிடைக்க போகுது. அந்த உடலுக்கு நம்ம பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்கு? பணம்னா நம்ம பணம் இல்லை, நம்மளுடைய புண்ணியகரம். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்த உடல் கிடைக்குது. அடுத்த உடல் கிடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறவியில நமக்கு தகுந்த மாதிரி அக்கௌண்டிங் சிஸ்டம் நடக்குது.